Hi guys, welcome to Big Topic. விசிகாவை சேர்ந்த மிக முக்கியமான ஒரு நபர், விசிகாவோட துணை பொதுச் செயலாளர் aloor shnavas அவர்கள் பார்த்தோன்னா ரீசெண்டாக வந்து தளபதி விஜய் அவர்களை பற்றி ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. சரி, அதில் கருத்து மட்டும் சொல்லியிருந்தால் கூட பரவாயில்ல, அவரோட பயம் பார்த்தோன்னா அதையும் மீறி பார்த்தோன்னா ஒரு வன்மம் அப்படிங்கிறது தெரியுது. அண்ணன் அது என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, விசிகாவோட வாக்குகளை பார்த்தோன்னா தவெக வந்து எப்படி வாங்கணும்னு சொல்கிறீங்க, கட்சி ஸ்டார்ட் பண்ணத்துலேருந்து பார்த்தோன்னா தலித் மக்கள் பிரச்சனைகளுக்கு விஜய் வந்து ஏதோ ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காரா, ஏதோ ஒரு அறிக்கை விட்டுருக்காரா, ஒரு குரலாவது கொடுத்துருக்கிறாரா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆனால் எங்கள் திருமாவளவன் அப்படி கிடையாது. அவர் பார்த்தோன்னா கவின் அவர்கள் ஆணவ படுகொலை செய்யப்பட்ட அடுத்த மூணாவது நாளே பார்த்தோன்னா கவினோட ஊரில் இருக்கார். ஸோ அவர் அங்கே போனார், விஜய் எங்கே போனார், எதுவுமே செய்யாமல் இருக்கார், சும்மா தான் இருக்கார். அதனால் பார்த்தோன்னா விசிகோட வாக்குகள் வந்து விஜய்க்கு போகும்னு சொல்கிறது எந்த விதத்திலும் லாஜிக் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. சரி, சரியான ஒரு விஷயம் தான் இவர் கேட்டிருக்கிறது. தளபதி விஜய் அவர்கள் கவினோட வீட்டுக்கு போகலை அப்படின்னு சொல்கிறாரு, தலித் மக்களுக்கு குரல் கொடுக்கல அப்படின்னு சொல்கிறாரு. தளபதி விஜய் அவர்களை பொறுத்த வரைக்குமே தலித் மக்கள், அந்த மக்கள், இந்த மக்கள் அப்படின்னு பிரிக்கவே கிடையாது. அவர் எல்லா மக்களுக்கும் பொதுவான ஒரு நபர் தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அவர் பார்த்தோன்னா ஆல்ரெடி தலித் மக்களுக்குண்டான உதவிகளெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கார் அவரால் முடிஞ்ச அளவுக்கு. இது பார்த்தோன்னா தெரியாத நபர் தான், இந்த மாதிரியான நபர்கள் சில பேர் இருப்பாங்க, இவங்க ஒரு பிம்பத்தை கட்டமைப்பாங்க. சரி, அந்த டாபிக்குள்ளே நம்ம போக வேணாம். இப்போ இவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, விஜய் அவர்கள் எந்த ஒரு அறிக்கையுமே வெளியிடல, கவின் படுகொலைக்கு பார்த்தோன்னா போவே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி இருக்கிறப்ப வாக்கு விழாது அப்படின்னு சொல்கிறாரு. அவருக்கு வாக்கு விழாது அப்படின்றது பார்த்தோன்னா இவர் சொல்லக்கூடாது. திமுகவோட கூட்டணி கட்சியில் இருக்கிற அந்த விசிகாவும் பார்த்தோன்னா இந்த ஆணவ படுகொலைக்கு வெக்கப்படணும். ஏன்னா திமுக ஆட்சியில் தான் அது நடந்திருக்கு. திமுக ஆட்சியில் இது ஒன்று தான் நடந்திருக்கான்னா இல்லை, இதுக்கு முன்னாடி பல சம்பவங்கள் நடந்திருக்கு ஆணவ படுகொலை அப்படின்ற பேரில். இந்த மாதிரி பார்த்தோன்னா பண்ணுற நபர்களுக்கு எந்த ஒரு தனி சட்டம் பார்த்தோன்னா கொண்டு வரக்கூடாது அப்படின்னு பார்த்தோன்னா ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்தில் பேசியிருக்காரு. ஆனால் கூட்டணி கட்சியில் இருக்கிற விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்கள் பார்த்தோன்னா அதுக்கு தனி சட்டம் வேணும் அப்படின்னு இப்போ கூட பார்த்தோன்னா வந்து அவர்கிட்ட பேசிட்டு வந்தார் ஸ்டாலின் அப்படிங்கிற நியூஸ் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே தான் இருக்கோம். ஸோ அவரும் பார்த்தோன்னா கிட்டத்தட்ட 4 வருஷமாக வந்து கேட்டே தான் இருக்கார். ஆனால் திமுக ஸ்டாலின் பார்த்தோன்னா அது வந்து பெரிய அளவில் கண்டுக்கிறதே கிடையாது. சரி, அப்படி தான் கண்டுக்கல அப்படின்னா அதுக்கு எதிராக பார்த்தோன்னா இந்த மாதிரி ஒரு தனி சட்டம் வேணும், கண்டிப்பாக கொண்டு வந்தே ஆகணும் பார்த்தோன்னா இந்த விசிகா கட்சி பார்த்தோன்னா திமுக எதிர்த்து என்ன மிகப்பெரிய போராட்டத்தையோ ஆர்ப்பாட்டத்தையோ நடத்தியிருக்கு அப்படின்றத நம்மளோட கேள்வி. கூட்டணி கட்சியில் இருக்கிற இவங்களே பார்த்தோன்னா அதை வந்து பெரிய அளவில் எதுவும் பண்ண மாட்டாங்க. இப்போ திமுக ஆட்சியில் நடந்ததுக்கு இவங்களும் வெக்கப்படணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம்ல. அப்படி இருக்கிறப்ப இவங்கெல்லாம் பார்த்தோன்னா எப்படி விஜய்க்கு வாக்கு விழுகாது, விஜய் வந்து ஏன் நிற்கல அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. இந்த பிரச்சனையை தடுத்து நிறுத்த வேண்டியது திமுகவும் கூட்டணி கட்சியில் இருக்கிற இந்த விசிகாவும் தான். இந்த பிரச்சனை தடுத்து நிறுத்த வேண்டியது முக்கியமான விஷயமே தவிர அது நடந்ததுக்கப்புறமா அங்கே போய் ஏன் நிற்கல, ஏன் விஜய் வரல, ஏன் வந்து அவர் அறிக்கை கொடுக்கல அப்படின்னு சொல்கிறதெல்லாம் பார்த்தோன்னா முட்டாள்தனமானது. ஸோ அது அந்த விஷயத்தை பார்த்தோன்னா நடக்க விடாமல் தடுக்கிறதுக்கு இவங்க என்ன பண்ணாங்க? ஆல்ரெடி எதுவும் பண்ணி தடுத்துட்டாங்களான்னா இல்லையே. இவங்களே பார்த்தோன்னா இன்னுமே வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தால் அவங்க வீட்டுக்கு போய் ஆறுதல் சொல்கிறது, அது மறுபடியும் தனிச்சட்டம் வேணும் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு அறிக்கை வெளியிடுறது, பேட்டி கொடுக்குறது, இதை தவிர புதுசாக என்ன இருக்குன்னா ஒன்றுமே இல்லை. ஒவ்வொரு ஆணவ படுகொலைக்கும் இதுதான் பார்த்தோன்னா இவங்க பண்ணிகிட்டே இருக்காங்க. இது நடக்கிறதுக்கு முன்னாடியே தடுக்கிறதுக்கு இவங்க ஏதாவது பண்ணிக்கிறாங்கன்னா ஒன்றுமே இல்லையே. அப்படி பண்ணியிருந்தால் கூட பார்த்தோன்னா இவங்க வந்து சரி ஓகே சொல்கிறது ஒரு நியாயமான விஷயம் தான் அப்படின்னு நம்ம ஏற்றுக்கலாம்.
அதாவது கூட்டணி கட்சியில் திமுக இருக்கும்போதே பார்த்தோன்னா இந்த மாதிரி ஆணவ படுகொலைகள் நடக்குது, அதை பார்த்துட்டு சும்மா இருக்கிற விசிகாவுக்கு தலித் மக்களோட வாக்கு விழுகும் அப்படின்னு இவங்க நம்பும்போது புதுசாக வந்திருக்கிற விஜய் அவர்கள் அவர் இன்னும் ஆட்சி அதிகாரத்திலும் கிடையாது, இதுக்கு அறிக்கை விடலை போகலை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா விஜய்க்கு வாக்கு விழுகாது அப்படின்னு இவங்க எப்படி சொல்கிறாங்க, அவருக்கு வாக்கு விழு அப்படின்னு நம்ம ஏன் நம்பக்கூடாது அப்படின்ற ஒரு கேள்வி நம்ம இந்த இடத்துல முன்வைக்கலாம். இதில் இருக்கிறதுல இன்னொரு கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா, அடுத்து 2026 தேர்தலையும் திமுக தான் ஜெயிக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா விசிகாவை சேர்ந்த நபர்களே ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். மறுபடியும் ஜெயிச்சான்னா தனி சட்டம் கொண்டு வர மாட்டாங்க, மறுபடியும் நீங்கள் தொடர்ந்து கேட்டுகிட்டே இருப்பீங்க, எதுக்கு தானே மறுபடியும் அடுத்த எலெக்ஷனை நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா எங்கள் கட்சியோட கூட்டணி தொடரும் அப்படின்னா நீங்கள் இதை கொண்டு வந்தே ஆகணும் அப்படின்னு ஒரு நெருக்கடியை விசிகா கொடுக்கறது கிடையாது. அந்த சட்டத்தை நாங்கள் கொண்டு வர மாட்டோம், ஆணவ படுகொலை நடந்துகிட்டே தான் இருக்கும் அப்படின்னு மாதிரி திமுக நடந்துட்டு இருக்கு. அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பார்த்தோம்னா அடுத்த எலெக்ஷனிலும் திமுக தான் ஜெயிக்கும் அப்படின்னு ஃபயர் விடுற இவங்க தளபதி பேசுகிறாங்க. எல்லாத்தையும் தாண்டி விஜய் அவர்களாக பார்த்தோம்னா இத்தனை வருஷமாக தமிழ்நாட்டை ஆண்டுட்டு இருந்தார். பெரியார் மண்ணு அப்படின்னு பார்த்தோன்னா இவங்க தான் சொல்லிக்கிறாங்க திமுக நபர்கள். விசிகாவை சேர்ந்தவங்க பார்த்தோன்னா அம்பேத்கர் வச்சு அம்பேத்கர் வழியில் போராடுறவங்க. ஸோ அதான் பார்த்தோன்னா இன்னும் அமலுக்கு வரவே இல்லையே. தமிழ்நாட்டில் பார்த்தோன்னா இன்னும் இந்த மாதிரி சாதி ரீதியான ஆணவ படுகொலை நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தோன்னா தடுத்து நிறுத்தாமல் ரெண்டு கட்சிகளுமே கூட்டணி கட்சியாக தான் இருக்குது. ரெண்டுக்குமே பார்த்தோம்னா அந்த சமத்துவம் சமூக நீதி பேசுகிற கட்சிகளாக தான் இருக்குது. ஆனால் இன்னும் பார்த்தோன்னா எதையுமே தடுக்க முடியல. ஆனால் இப்போ புதுசாக வந்த விஜய் பார்த்தோன்னா அதை தடுக்கிறோன்றாங்க, அவர் ஏன் போகலன்றாங்க. அவர் போகாதது போகிறதும் பார்த்தோன்னா அவருடைய விருப்பம் இந்த சமயத்தில். அது எல்லாத்தையும் தடுத்து நிறுத்துறோம் அப்படின்னு வாக்கு வாங்கிட்டு பார்த்தோன்னா எதுவுமே பண்ணாமல் இருக்கிற நீங்களாம் பார்த்தோன்னா இது கேள்வியாக கேட்கலாமா அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் பார்த்தோன்னா நம்ம இந்த இடத்துல இவங்களை நோக்கி கேட்க வேண்டியதாக இருக்குது. ஸோ தவெக தலைவர் விஜய் பார்த்தோன்னா இதுக்கு மட்டுமே குரல் கொடுக்கல அப்படின்றக்காக அவர் பார்த்தோன்னா ஒட்டுமொத்தமாக தலித் மக்களுக்கு எதிரானவங்க அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு விஷயத்தை பார்த்தோன்னா கொண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அது முற்றிலும் தவறானது. இப்போ நடக்க போகிற மதுரை மாநாட்டில் கூட தளபதி விஜய் அதை பற்றி பேச போகிறாரு அப்படிங்கிற நியூஸ் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு. ஸோ ஃபஸ்ட்டு இவங்கெல்லாம் பார்த்தோன்னா விஜய் அவர்களை கேள்வி கேட்கறதுக்கு தகுதி இல்லை அப்படின்றத நம்மளோட ஒப்பீனியன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படி Big Topic சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய big topics, political news, trending news, cinema updates பற்றி நிறைய நம்ம சேனல் தொடர்ந்து வரப்போகுது.